இந்த கபர்ல நடக்கக்கூடிய வேதனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதா இல்லையா? இதை வந்து மனுஷனால பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னா யாரும் பார்த்துருக்கிறாங்களா? யாரும் பார்க்கல. ஆனா யாரும் பார்க்காம வகையில் இல்லை, சில பொருள்கள் பார்க்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டிருக்கிறாங்க. இப்ப மனிதன் ஜின் அல்லாத இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிற உயிரினங்கள் இருக்குதா இல்லையா, மிருகங்கள் இருக்கா இல்லையா, கால்நடைகள் இருக்கா இல்லையா, இதுவெல்லாம் என்ன செய்கிறது, அந்த கபர்ல என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை அது தெரிந்து கொள்கிறது. இங்க விஞ்ஞானிகள் கூட சொல்லி காட்டுறாங்க, இந்த பூகம்பம் இதே போல பெரிய பேரிடர்லாம் ஏற்படுதா இல்லையா, அப்படி ஏற்படக்கூடிய அந்த காலகட்டத்தினால ஏற்படுவதற்கு சில பல நாட்களுக்கு முன்னாலேயே இந்த இடத்துல பூகம்பம் ஏற்படுகிறது அப்படிங்கிற வகையில தெரிஞ்சு கொண்டு தங்களுடைய இடத்தை விட்டு புலம்பெயர்ந்து சென்று விடுகிறது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க, இந்த மிருகங்கள்லாம் என்ன செய்கிறது, புலம்பெயர்ந்து சென்று விடுகிறது என்பதாக அறிஞர் பெருமக்கள் என்ன செய்றாங்க, விஞ்ஞானிகள் சொல்லி காட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில இந்த கபூர்ல நடக்கக்கூடிய விஷயத்தை மனிதனால் தான் தெரிய முடிகிறது கிடையாது, ஜின்களால என்ன செய்யறதுல தெரிய முடிகிறது கிடையாது. இது அல்லாத எல்லா படைப்புகளும் என்ன செய்கிறது, அதை அறிந்து கொள்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறாங்க, சொல்லி காட்டிருக்கிறாங்க. உம்மு பஷர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபிய பெண்ணு வந்து ரசூலாட்ட கேட்கிறாங்க, வஹல் ஃபில் கப்ரி ஆதாப், இந்த கபருக்குள்ள வேதனை வந்து நடக்குதா அப்படின்னு நினைச்சாங்க, கேட்கிறாங்க. அப்படி கேட்கிற சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னஹும் லா யுஅذபூன அதாபன், அவங்க வந்து வேதனைக்கு உட்படுத்தப்படுறாங்க. தஸ்மஉஹுல் பஹாயிம், அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விலங்கினங்கள் இருக்குதா இல்லையா, இது வந்து அதை கேட்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டிருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில மனுஷன் தான் என்ன செய்யறது இல்ல, அதை பார்க்கறது இல்ல, அதை செவி மடுக்கிறது இல்ல, எல்லாமே என்ன செய்யுது, அது பார்க்கிறது, அது செவி மடுக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிருக்கிறாங்க.